பெரியாரை பத்தி அவங்க விமர்சனம் பண்ணாம இப்போ புதுசா இந்த 5 வருஷமா சர்ச்சையா பெரியார் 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 பெரியார்னு சொல்லி அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் கேட்கிறேன், இப்ப திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டு கொண்டு பெரியார் வச்சு திருநெல்வேலிக்கும் பெரியாருக்கு என்ன சம்பந்தம்? அவர் இப்போ அவருடைய பிறந்த வளர்ந்ததெல்லாம் அவங்களே தான் சொல்ல, ஈரோடு மண் எங்க மண் அங்க மண்ணுன்னு இப்போ ஜெயிச்சோடனே எங்க மண்ணில் ஜெயிச்சிட்டோம் அப்படி. உங்க மண்ணில் ஜெயிச்சுட்டு எங்க மண்ணுக்கு ஏன் வர? எங்க மண்ணு வீரப்பு செறிந்த மண். ஏன்னா சரித்திரம் சொல்லும். வீரபாண்டிய கட்டபொம்மன், ஓகேவா, விஓசி சிதம்பரனார், செக்கிழுத்த செம்மல், சுதந்திரத்து தியாகி, அவரு மகாகவி பாரதியார், எங்க அவர்லாம் சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர். இப்பேற்பட்ட தலைவருடைய பெயரை வைக்க வேண்டிய இடத்துல பெரியாரை தூக்கி வைக்க காரணம் கான்ட்ரவர்ஸை உருவாக்குறாங்க. என்னமோ பெரியாருக்கு இவங்க தான் சோறு போட்ட மாதிரியும், பெரியார் குடும்பத்துக்கே இவங்க தான் அளந்த மாதிரியும், பெரியார் தான் எல்லாமே சாதிச்ச மாதிரியும், அவர் என்ன செஞ்சா அவர் பத்திரிகையில தான் அவரை குறை சொல்லி பேசி எழுதியிருக்காங்க. அதை எல்லாருமே விமர்சனம் பண்றாங்க. நான் விமர்சனம் பண்ண நியாயமா பண்ண இல்லைன்னு சொல்ல, ஒரு ஒழுக்கமற்றவர் என்று சொன்னதுக்கு பதில் யாரும் சொல்லல. அதே மாதிரி சகோதரர் சீமான் சொன்னதுக்கும் யாரும் பதில் கவுண்டர் பண்ணல. அவன் அப்படி பேசுறான், இப்படி பேசுறான், அப்படி பேசுறான், இப்படிதான் சொல்றாங்களே தவிர அவர்கள் சொன்ன பாயிண்ட் அவுட் பண்ணி இன்னென்ன விஷயம்னு சொல்லி சொல்லும் போது அதுக்கு நீ கருத்துக்கு பரிமாற்றத்துக்கு பதில் சொல்லுங்க, அது நாகரிகம். ஆனா திராவிட கட்சியில யாருமே அதை பத்தி பேசல. பெரியாருக்கு வந்து திருநெல்வேலிக்கு சம்பந்தம் இல்லை. தாமிரபரணிக்கரில் இருக்கிற பெரிய பெரிய சுதந்திர தியாகிகள் வளர்ந்த இடத்தை விட்டுவிட்டு பெரியார் பஸ் ஸ்டாண்டு கொண்டு வைக்க காரணம் என்ன? அப்போ மக்கள்கிட்ட குழப்பத்தை உருவாக்குவதற்காக திராவிட கட்சிகள், அதாவது திமுக செய்துன்னு தான் அர்த்தம்.
பெரியாரை வைத்து அரசியல் வந்து திமுக பண்ணுதுங்க.
அது ஒரு புரோஜனம் கிடையாது. பெரியாரை வச்சு அரசியல் பண்ணி யாரு பெரியார் மக்கள் வந்து ஓட்டு போட போறாங்க?
இல்ல அது இல்ல சீமான அரசியல் பண்றாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல வந்து திமுகவும் பெரியாரி அமைப்புகளும் பெரியாரை வைத்து அரசியல் பண்ண நினைக்கிறாங்க?
பெரியாருடைய அமைப்புகள் பெரியாரை வச்சு அமைப்பு பண்ணலாம். இப்ப வீரமணி அவர் இருக்கார் இல்லையா, வீரமணி பெரியவர் வந்து அவர் வந்து ஒரு கணக்க பிள்ளைன்னு எல்லாருக்கும் தெரியும். பெரியார்ட்ட கணக்க பிள்ளை, கிட்டத்தட்ட 10,000 20,000 கோடிக்கு சொத்து அவருடைய சொத்து தான். அவருடைய சொத்தை அவர் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காரு. அதனால அவர் விசுவாசமா, ஏன்னா அவர் சொத்தை அனுபவிச்சவர் அவர் விசுவாசமா இருக்கணும். நான் அதை அரசுடைமையாக்க சொல்லி கேட்டுட்டு இருக்கேன். அரசுல எல்லா சொத்தும் பெரியார் சொத்து. நீங்க தானே பெரியார் பெரியார் பெரியார்னு சொல்லி பெரியார் சொத்துக்களை அரசுடைமையாக்குங்களேன், நான் உங்க கூட பின்னால வந்துடுறேங்கிறேன். சார், நம்முடைய முதலமைச்சர் பெரியார் சொத்தையே அவ்வளவு காலேஜ் ஸ்கூல்ஸ் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டா வந்து அரசுடைமையாக்கிட்டாரு, அருமை சரியான முடிவுன்னு சொல்லி மக்கள் சொல்லுவாங்களா இல்லையா? அப்ப கோடி கோடியா சேர்த்தவனுக்கு பூரா ஜால்ரா போடி பெரியாரை வச்சு அரசியல் பண்ணல. பெரியாரை வந்து ஒரு ஆள்னு காட்டுறாங்க, பெரியார் பெரியாள்னு காட்டுறாங்க. அவரை வச்சு மக்கள் ஓட்டு போடல. பெரியார் அதனாலதான் ஓட்டு போடுறாங்களா திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் மற்ற கட்சிக்கு? கிடையாது கிடையாது. அதுக்கு இதுக்கு சம்மந்தம். இவங்க சும்மா தேவையில்லாம ஒரு சர்ச்சையை கிரியேட் பண்ணிக்கிட்டு திராவிட கட்சிகள் எங்க எவ்வளவு ஓட்டு இருக்கும்? வீரமணிக்குலாம் எவ்வளவு ஓட்டு இருக்கும் சொல்லுங்க? அவரை வச்சுக்கிட்டு சேர்த்துக்கிட்டு அவர் சொன்ன ஜால்ரா போட்டுக்கிட்டு அவர் அந்த அம்மா இருக்கும் பொழுது ஒரு திருப்பு அந்த அம்மாவை புகழ் பாடி அந்த காலேஜ் உள்ள இடத்த, தஞ்சாவூர் இடத்த ஏமாத்தி வாங்கினாரு. அதுக்கப்புறம் அந்த அம்மாட்ட வந்து பிரிஞ்சு இங்க வந்துட்டு இங்க ஜால்ரா போட்டு இருக்கிற போற தக்க வச்சுட்டு இருக்காரு.
அதை ஏன் இந்த அரசு, திமுக அரசு, நம்முடைய அரசு ஏன் இதை அரசுடைமையாக்கிறதுக்கு பயப்படுது? அரசுடைமை ஆக்கணும்னு சொல்றேன். நல்லா பெரியாரை வச்சு அரசியல் பண்ணல, பெரியாரை வச்சு இவங்க பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதான் நான் சொல்றேன்.
இன்னொரு முக்கியமான கேள்வி என்னன்னா, இப்ப நீங்களும் பெரியார் குறித்து விமர்சனம் பண்ணிருக்கீங்க, ஹெச் ராஜான்னு பல பேர் வந்து பண்ணிருக்கீங்க.
விமர்சனம் என்பது அல்ல, உண்மையை சொல்றோம்.
இல்ல
நாங்க விமர்சனம் பண்ணல. பெரியார் இப்பேற்பட்டவர், ஒழுக்கமற்றவர், கேரக்டர் சரியில்லைன்னு நாங்க வந்து விவரமா சொல்றோம்.
இல்ல, இதே போலதான் திரு சீமான் அவர்களும் பேசினாரு.
நீங்க அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு நான் கேட்கிறேன்.
ஆனா சீமானுக்கு பயங்கரமா பெரியார் அமைப்புகள் வீட்டை முற்றுகையில இருந்து அவர் வந்து ஈரோடு தேர்தலை எதிர் பிரச்சாரம் பண்றதுல இருந்து பயங்கரமா பிரச்சாரம் பண்றாங்க. ஆனா உங்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு கிடையாது.
அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, சீமானுக்கு எதிர்ப்பரசியல் பண்றாங்கன்னு சொன்னா இது திமுக அரசு தான் காரணம் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த எதிர்ப்பரசியல் பண்றதுக்கு அவர் சொன்ன கருத்துக்கள் சரியானது. அந்த கருத்துக்களுக்கு கவுண்டர் பண்ணதான் நியாயம். இந்த மாதிரி அவர் பாயிண்ட் அவுட் பண்ணி இந்த என்னென்ன இந்த பக்கத்துல இது இருக்குன்னு சொல்லி தெளிவா பேசுறாரு இல்லையா? அதுக்கு இவங்க திமுக காரங்களோ வீரமணி திமுக காரங்களோ அது பதில் சொல்லணும்.
திகாகரன்,
அநாகரிகமான போய் வீட்டுக்கு முற்றுகையிடுறேன், சரி நீ ஏன் வீட்டை முற்றுகிடமோ, நானும் ஆட்கள் வச்சா நீ வந்தா நானும் அடிப்போம்ல. அப்ப கேஸை கலவரத்தை உருவாக்குறது அரசு தானே. அதை நீங்க செய்யக்கூடாதுல்ல. அவர் சொல்லதுக்கு உரிமை இருக்கு, நீங்க பதில் சொல்லுங்கன்னு நான் சொல்றேன். நான் சொல்றதுக்கு உரிமை இருக்கு, எனக்கு பதில் சொல்லுங்க. அதான் நாகரிகம். நீங்க பெரியார வாழ்த்துங்க, கும்பிடுங்க, சாமியாக்குங்க, கடவுளாக்குங்க, அது உங்களுடைய விருப்பம். என்னுடைய விருப்பம் எனக்கு பிடிக்கல, நான் ஒதுங்குறேன். இது நீ எதுக்கு பிடிக்காத ஆள்கிட்ட போய் நான் பண்ண போறேன், போராட்டம் பண்ண போறேன், எதுக்கு போராட்டம், என்ன அவசியம்? இப்ப அவர் வீட்டை போய் முற்றுகையிட போறேன், எதுக்கு என்ன அவசியம்? அவர் என்ன சொன்னாரு, அதுக்கு நீங்க எல்லாம் பதில் சொல்லுங்களேன். இல்ல மறுப்பு சொல்லுங்க. மறுப்பு கருத்து, கருத்து சுதந்திரம் என்பது எல்லாருக்கும் உள்ளது. அவர் கருத்தியல் வாதம் பண்ணும்போது கருத்தியெல்லாம் நீங்க பேசுங்க. அது திராவிட கட்சிகள் இல்ல, அதைத்தான் நான் கேட்கிறேன்.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக செலவிட்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.